All welcome back to our channel. என்னுடைய சேனலை subscribe பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு நம்மளை குளு குளுன்னு வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற இந்த கம்பங்கூழ் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கம்பங்கூழ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1 hour கிட்டக்க ஊற வச்சுருந்தோம். 1 ஹவருக்கு அப்புறம் வந்துட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரவை பதத்துக்கு பெருத்து எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்துட்டு கிட்ஸ் வந்துட்டு விழுங்க தான் செய்வாங்க, இந்த மாதிரி கஞ்சி கொடுத்தோம்னா சவைக்க மாட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பவுடராகவே திரிச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் பாப்பா வந்து சவைச்சு சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் எடுத்திருக்கேன். திரிச்சதுக்கப்புறம் வந்துட்டு கையை வச்சு இப்படி நல்லாவே உதுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் லைட் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்துட்டு ஒரு 200 கிராம் எடுத்தோம்ல, அந்த அளவுலேயே வந்துட்டு 5 மடங்குக்கு தண்ணி ஊற்றுறேன். அதாவது ஒரு கிளாஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 5 கிளாஸ் தண்ணி. அடி கனமான பாத்திரத்தில் நீங்கள் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி இந்த மாதிரி வெட்டி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நம்ம திரிச்சு வச்சுருந்தோம்ல அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணுறோம். முதலையே மொத்தமாக போட்டிங்கன்னா கட்டி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதே மாதிரி போடும்போதே லைட்டாக கட்டி விழுதுன்னா இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா இதாயிரும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். நேரமாக ஆக ஆக இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கையை விடாமல் கிளறுங்க. அண்ட் லோ ஆர் மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சா கட்டாயம் பிடிச்சிரும். இதே மாதிரி நல்லா ஒரே டைரக்ஷன் நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம கூழ் வந்து காய்ச்சும் போது செக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் தண்ணியில் கையை நனைச்சிட்டு தொட்டு பார்ப்போம். தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டக்கூடாது. இப்போ லைட்டாக ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும்னு அர்த்தம். இந்த கம்பங்கூழ் வந்துட்டு சரியாக நம்ம குக் பண்ணாமல் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா கட்டாயம் வயிறு வலி வரும். இப்போ பார்த்தீங்களா கையில் ஒட்டலை, அப்போ நல்லா வெந்துருச்சு. ஆனாலுமே அது போகமே நான் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுருந்தேன். இந்த மாதிரி வெட்டி கொதிச்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சேன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை மாதிரி கூழ் காய்ச்சும் போது நீங்கள் வந்து மத்தியானமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஒரு 3 மணிக்கிட்டக்க நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டு ஒரு 8 மணிக்குள்ளக்க பக்காவாக இந்த மாதிரி வந்துடும். நான் மத்தியானம் 3 மணிக்கு காய்ச்சி வச்சுருந்தேன். நைட்டு 8 மணி 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்குள்ளே நல்லாவே ஆறிட்டு இப்போ கரண்டியை வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து உருட்டி போட்டுக்கோங்க. அது தனியாக இருக்கட்டும். மீதி எல்லாத்தையுமே இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஒரு 3-4 நாள் ஆனாலும் ஒன்றுமே செய்யாது, கெட்டு போகாது. இப்போ மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அதை தண்ணியெல்லாம் இருத்துட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நான் வந்து உப்பு போடாமல் தான் காய்ச்சினதுனால தேவையான அளவுக்கு உப்பு நான் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு குளு குளுன்னு தயிர் நிறைய தாராளமாகவே ஆட் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஃபஸ்ட் நம்ம இருத்து வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியவே ஆட் பண்ணுங்கள், நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்கான்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி நான் வந்துட்டு உப்பு வத்தப்பொடி போட்ட மாங்காயும் வடகமும் வச்சுருக்கேன். மோர் மிளகாத்தூள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு Subscription தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.